எல்லோருக்கும் மாலை வணக்கம். Federation of Senior Citizen Association of Tamil Nadu, FOSCATAN, and HelpAge India Regional Resource Training Center, Tamil Nadu and Pondicherry, jointly organizing International Day of Older Pen- Persons today. So I welcome you all. Now I call upon, one minute, Mister Edwin Babu, Director of HelpAge India, to give a welcome address. Before that, prayer, sorry, prayer.
கடலுடுத்த நிலமடர்ந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிது எக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க எழுந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
HelpAge India Director Thiru Edwin Babu அவர்களை Welcome address கொடுப்பதற்காக நான் பணிவன்புடன் அழைக்கின்றேன்.
ஹெல்பேஜ் இந்தியா சார்பாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம வித்தியாசமான ஃபாரமில் ஒரு ஒரு ஃபாரமில் மீட் பண்ணியிருப்போம். ஆனால் இன்னைக்கு ஒ- ஒரு பெரிய ஒரு கூட்டமாக நம்ம இன்று சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த ப்ரோக்ராமை Federation of Senior Citizen Association of தமிழ்நாடுடன் இணைந்து நாங்கள் பல காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை, இந்த நிகழ்வை நடத்துவதற்கு அஹ், நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். அவர்களோடு இணைந்து ஃபெல் ஃபெலிசிட்டேஷனில் என் பேர் போட்டிருந்தாங்க. அதனால் கடைசியாக தான் கூப்பிடுவாங்கன்னு பார்த்தேன். ஆரம்பத்திலேயே கூப்பிட்டுட்டாங்க. ஓகே, அது பரவாயில்ல. அதனால் வந்து ஹெல்பேஜ் ஹெல்பேஜ் இந்தியாவில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, நாங்கள் இந்த மாதிரி மீட்டிங்ஸ் போகும்போது வந்து எல்லாரும் என்னையும் சீனியர் சிட்டிசனாக நினச்சிடுறாங்க. எனக்கு முடி நரைச்சு எல்லாம் ஆனதுனால, ஒருவேளை முதியோர்களோட க கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பயணிச்சதுனால எனக்கு எல்லாமே சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வர வேண்டிய நிறைய சிம்டம்ஸ் எனக்கு வந்துட்டு, நான் இன்னும் I'm yet to be senior citizens. I am உங்கள் கூட்டத்தில் நான் இன்னும் சேரல. இன்னொரு மூணு நாலு வருஷத்தில் நானும் உங்கள் அசோசியேஷனில் ஏதாவது ஒரு அசோசியேஷனில் கண்டிப்பாக இப்போ எப்படி ஹெல்பேஜோடு இணைந்து பல முதியோர்களுக்கு செய்கிறோமோ அதே போல் இன்னும் சிறப்பாக உங்கள் அசோசியேஷனில் சேர்ந்து இன்னும் நான் செய்ய நான் செய்ய நான் விருப்பப்படுகிறேன். இன்டர்நேஷ் அதாவது உலக முதியோர் தினம் என்பது ஒரு மிகவும் முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த தினம். காரணம் என்னவென்றால், இப்போ எங்கள் ஹெல்பேஜ் லோகோலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் நிறைய கூட்டத்தில் அதை சொல்லியிருக்கேன், ஃபைட்டிங் ஐசோலேஷன், பாவர்ட்டி அண்ட் நெக்லெக்ட்னு போட்டிருக்காங்க. ஓகே, எங்களை நிறைய, ஏன்னா நாங்கள் நிறைய கார்பரேட்ஸோட போய் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம், நிறைய கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸோட போய் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். அப்போ எங்களை கேட்குற கேள்வி என்னென்னா வந்து, நீங்கள் ஏன் ஆஹ், முதியோர்களானாலே நீங்களே சொல்கிறீங்க ஏழுலேருந்து எட்டு பர்சன்ட் ஆன மக்கள் தான் வந்து பென்ஷன் வாங்குறாங்க, மீதி பேருக்கு பென்ஷன் இல்லை, அவங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இல்லை. அப்படின்னும் போது நீங்கள் ஏன் பாவர்ட்டியை முன்னாடி போடாமல் ஐசோலேஷனை முன்னாடி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நாட்டை பொறுத்தவரையிலும் வறுமையிலே தவிக்கிற, வறுமையிலே மரிக்கிற முதியோர்களை காட்டிலும் தனிமையிலே வாடுகிற, தனிமையிலே மரிக்கிற முதியோர்கள் தான் அதிகம். எங்கள் ஹெல்ப்லைன், எங்க எங்களுக்கு நாங்கள் ஒரு எல்டர்ஸ் ஹெல்ப்லைன் ரன் பண்ணிட்டு இருக்கோம் போலீஸோட சேர்ந்து. போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நாங்கள் செயல்படுகிறோம். அதில் பல்வேறு விதமான கால்ஸ் எங்களுக்கு வர்றோம். அதில் அபூர்வமான கால்ஸ் எல்லாம் எங்களுக்கு வருது என்னென்னா வந்து, நாங்கள் வெல் செட்டில்டு, எங்களுக்கு எல்லாமே பேங்க்ல நிறைய பணம் இருக்குது, எங்களுக்கு நல்ல வசதி இருக்குது, நாங்கள் ஒரு எங்கள் வீடு நிறைய the properties worth so many crores, but எங்களுக்கு பெரிய சேலஞ்ச் என்னென்னா எங்களுக்கு கூட பேச ஆள் இல்லை. அதனால் வந்து தயவுசெய்து யாராவது ஒருத்தர் அனுப்புங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க எங்களுக்கு வந்து, அஹ், நான் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஜிஎம் இருந்து ரிட்டையர் ஆனேன். அஹ், என் ஒய்ஃப் வந்து இன்கம் டேக்ஸ்ல ரிட்டையர் ஆனாங்க. We are we are very comfortable, our children are very comfortable. Okay, எங்களுக்கு வந்து ஃபுட்டு கூட எங்கள் டேபிளுக்கு வந்துடுது, but please send a person to enable us to eat that food, to feed us.
டேபிளில் சாப்பாடு இருக்கு. இப்போ நாங்கள் நாங்கள் ஒர்க் பண்ணுற நிறைய கேட்டகரி ஆஃப் பீப்புள் வந்து அடுத்த வேளைக்கு உணவு இல்லாத முதியோர்களுக்காக நாங்கள் பிரயாசப்படுகிறோம். ஆனால் இன்னொரு ஒரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டேபிளில் டேபிளில் கூட ஃபுட் இருக்கு. ஆனால் அந்த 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 சாப்பாடை எடுத்து சாப்பிடக்கூடிய அந்த எபிலிட்டி இல்லாததுனால அது அந்த கேட்குறாங்க. ஸோ இன்னைக்கு எல்டருடைய ஸ்பெக்ட்ரம் வந்து ரொம்ப விரிவடைஞ்சிருச்சு. So you are not looking only at poverty. வறுமையை மாத்திரம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாது. Lot of elderly are isolated, they are neglected in the family, and the more they become dependent on the family members, that is why the abuse and other things starts. அதனால வந்து இந்த உள் முதியோர்களும் இந்த தேசத்தில் முக்கியமான பங்கு வகிக்கிறார்கள் என்பதற்காக தான் இந்த அது என்னென்னோ நாளை கொண்டாடுறோம் நம்ம. இந்த உலக முதியோர் தினத்தை கொண்டாடுவதற்காக தான் அதை இந்த திட்ட இந்த ப்ரோக்ராமை நாங்கள் செய்கிறோம். நாங்களும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ப்ரோக்ராமை வந்து ஒரு எழுநூறு எட்நூறு முதியோர்களை வைத்து செய்கிறோம். எங்களுக்கு பல லட்சத்தில் செலவாகுது. ஆனால் ஒவ்வொரு தடவை எங்கள் ஸ்டாஃபும் கேட்குற கேள்வி, எங்கள் டோனர்ஸும் கேள்வி கேள்வி, ஏங்க இவ்வளோ கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறீங்க, உலக முதியோர் தினத்தையும் இவ்வளோ கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறீங்க, ஆயிரம் பேரை கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு இவ்வளோ வடை பாயசம் சாப்பாடு போடுறீங்க, இவ்வளோ கிஃப்ட்ஸ் கொடுக்குறீங்க, இதெல்லாம் ஏன் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரே பதில் வந்து அது அவங்களுடைய நாள். அந்த ஒரு நாள் அவங்க அடையிற மகிழ்ச்சி வந்து கண்டிப்பாக அவங்களுடைய ப பல நாட்கள் அவங்களுக்கு வந்து இதாக இருக்கும். நாங்கள் சில சமயத்தில் வந்து எங்ககிட்ட நிறைய பேர் வந்து கேட்குறவங்க, சார் இந்த வருஷம் இந்த ப்ரோக்ராமை கண்டிப்பாக வைங்க, ஏன்னு கேட்டால் ஒரு வேளை அடுத்த வருஷம் நான் உயிரோட இருப்பேனா என்னன்னு தெரியாது, ஆனால் அதனால இந்த வருஷமாச்சும் இந்த ப்ரோக்ராம் என் நினைவில் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சார் அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன். அது எங்களுக்கு ஒரு நெகட்டிவ் தாட்டாக இருந்தாலும் அதுதான் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷன். அதுக்காக தான் நாங்கள் இதை செய்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே வந்து we are very happy to be associated with Senior Citizen Association. We will continue to work with Senior Citizen Association. ஏன்னா அது எங்களுடைய அஜெண்டாவில் எங்களுக்கு ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கிறது இந்த சீனியர் சிட்டிசன் அசோசியேஷன். ஏன்னா நாங்கள் கவர்மெண்ட்டோட உங்களுக்கே தெரியும், நம்ம நிறைய ஃபாரம்ல அவங்களோட நம்ம வந்து பாலிசிக்காக கடந்த எட்டு ஆண்டுகள் நம்ம க நம்ம போராடி கடைசியாக பாலிசி வாங்கிட்டோம். இப்போ ஆக்ஷன் பிளான் கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் எல்டர்ஸ்க்கு கமிஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம ஃபார்ம் பண்ணுறதுக்கு நாங்கள் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் உங்களுடைய என்ன சொல்கிறது ஆலோசனைகளும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் எக்ஸ்பர்டீஸ் இல்லைன்னா எங்களால் செய்ய முடியாது. ஆகவே வந்து we we wanted to strengthen our relationship with senior citizen and we are very privileged to work with Senior Citizen Association, and uh, uh, I salute um, all the senior citizens uh, members who are present here, because நீங்க ஒரு விதத்துல ஏதோ ஒரு காரியங்களை நீங்க ஒன்றிணைந்து நீங்க ரிட்டையர் ஆயிட்டீங்க, இனி வந்து நம்மளுக்கு லைஃப்பை கம்ஃபர்டபுளாக வச்சுட்டு ரிலாக்ஸாக இருக்கலான்றது இல்லாம வந்து இந்த சொசைட்டிக்கு மற்ற முதியோர்களுக்கு நீங்கள் ஏதோ செய்யணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அந்த உங்களுக்கு மனசே வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய மனசு. அதை நாங்கள் போற்றுவோம், அதை நாங்கள் மதிக்கிறோம். தொடர்ந்து உங்களோட உங்களோட இணைந்து உங்களோட நாங்கள் சே பணிபுரிய நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு வாய்ப்புக்காக நான் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார், மிஸ்டர் எல்வின் பாபு அவர்களே.
இப்பொழுது நமது ஃபோஸ்கான் பிரசிடென்ட் மிஸ்டர் வி ராமராவ் அவர்களை பேச அழைக்கின்றேன்.
இன்று ஹெரிட்டேஜ் ஆஃப் ஹெல்பேஜ் இந்தியாவும் Federation of Senior Citizen Association of Tamil Nadu ஜாயிண்ட்டாக இந்த மீட்டிங்கை நடத்துகிறோம். நம்ம ஃபெடரேஷனுக்கு இருபத்தோரு பிரான்ச்சஸ் த்ரூ தமிழ்நாட்டில் இருக்குது. அஃப்கோர்ஸ் சில பிரான்ச்சஸ் ஆக்டிவாக இருக்கணும். நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதா. இந்தியாவினுடைய ஜனத்தொகை உங்களுக்கு தெரியும், நூற்றி நாற்பது கோடி, கிட்டத்தட்ட பதினாறு கோடி சீனியர் சிட்டிசன் இருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தில் தான் சென்சஸ் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ப பதினொன்றில் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இருபத்தொன்னில் எடுக்கலை, இன்னும் எடுக்கலை. ஸோ புள்ளி விவரங்கள் சரியாக இருக்குமான்னு தெரியல, கவர்மெண்ட்டுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. Anyway sixteen crores around now. Tamil Nadu எடுத்துக்கிட்டோம்னா நம்ம யார்கிட்ட ஒர்க் பண்ணுறோம், என்ன பாயிண்ட்ஸ் சொல்கிறோன்றது தான் இந்த புள்ளி விவரங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அப்போ ஏழு கோடி இந்த டூ தௌசண்ட் லெவனில், இப்போ எட்டு கோடிக்கு மேலே போயிருக்கு. அதில் சீனியர் சிட்டிசன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் நான் சொ சொல்கிறேன். அவங்க ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. எனிவே அதை டிபேட் பண்ணணும். இருந்தாலும் ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் கன்ஃபர்ம்டு பீப்புள் இருக்கும். ஸோ இவ்வளோ பீப்புள் வரும்போது முன்னாடியெல்லாம் நாற்பது வருஷத்துல அவ- அவருடைய லிவிங் ஏஜே ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது. இப்போ due to science and technology advancement, life expectancy has grown up. So seventy, seventy five, eighty three. I am eighty three and our senior leader இங்கே is eighty seven and is active. Is going daily, attending many வயசானவங்களுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு வர்றாரு. இவர் பல இதுக்கு போயிட்டு வர்றாரு. இன்னும் is able to go and do it because is keeping active himself. That's happening. So இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் what the what are the problems that we encounter அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம். Because ஒரு up to sixty okay, you பிறக்கிறீங்க, ஒரு பள்ளி பருவம், அப்புறம் வேலைக்கு போகிறீங்க, வேலை முடிஞ்ச உடனே மேரேஜ் ஆகுது, குழந்தைகள் பிறக்குது. ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு இவருடைய the cycle ஒரு ஓவர் ஆகிடுது. தென் சிக்ஸ்டிக்கு அப்புறம் you again born as child as one. அதுக்கப்புறம் how to spend your times அப்படின்றது, some people go for job, some people do some leisurely work, some people வீட்டிலே இருக்காங்க, பேச மாட்டாங்க, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ ஆஸ் லேட்டர் ஏஜ் ஆக ஏஜ் ஆக and the health problem comes. So health problem வரும்போது, எஸ்பெஷலி ஃபார் சீனியர், டெமென்ஷியா, பல வித வியாதிகள். நீங்கள் இப்போ நம்ம வெல்ஃபேர் அசோசியேஷன்லேயும் சரி, அஹ், இது சீனியர் சிட்டிலையும் நிறைய ஹெல்த் கேம்பெல்லாம் போடுறோம், ஃப்ரீயாக வந்து பண்ணுறாங்க சில இதெல்லாம். இவ்வளவும் பண்ண வேண்டிய காரணம் என்னென்னா, தி ஃபுட்டு ஹேபிட் எல்லாம் நிறைய அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ it it அதை ஒன்றும் செய்ய முடியாது. It you have to encounter, but how how best it is to do it. Then ஒரு வியாதி வந்துட்டா financially you are put into trouble.
There are government hospital, then private hospital. Private hospital இப்போ நிறைய வளர்ந்துருக்கு. ஸோ ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வரும்போது you require the support of the government, because as rightly pointed out by our Edwin Babu sir, Heritage HelpAge India, கிட்டத்தட்ட eighty four percent unorganised sector. Only பதினாறு பேர் தான் பென்ஷன் வாங்குறாங்க, கவர்மெண்ட் பென்ஷனோ ப்ரைவேட்டோ ஏதோ, அவ்வளோதான். பாக்கி எண்பத்தி நாலு பேருக்கு there is no organised, unorganised people. அவங்களுக்கு எந்த இன்சூரன்ஸ் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் வீட்டில் ஒரு அஹ், வேலைக்காரி இருக்கா, அதுக்கு என்ன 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 அவங்களுக்கும் உடம்பு வரும், சேம் தான். உங்களுக்கு என்ன வியாதி வருதோ அதே வியாதி வருது. அவங்க வந்து they are forced to go to government hospital. Then government hospital is not equipped with full இது. Now now there is some improvement. ஏன்னா the government has not give, uh, giving adequate uh, allocation to the home, அந்த ஹெல்த் மினிஸ்ட்ரி. ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு வந்து இப்போ ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் ஜிடிபி கொடுக்கணும்னா ரெண்டு பர்சன்ட் கொடுத்தா அப்போ அதனுடைய பேக்லாக் இருக்க தான் செய்யும். நீங்கள் போனீங்கன்னா சர்வீசஸ் கிடைக்காது. It will not be available for all. So all these things come when you are a when you are growing older, you get more and more health problem. That is the main problem. There are besides certain financial. Financial, if you are very good and keeping your family, eh, things are going good, it will be good. But if there is some problem, then also you have to face a very big problem. அதனால தான் இப்போ பேரண்ட்ஸ் ஆக்ட் வந்திருக்கு. அதாவது தன்னுடைய சொத்தை பையனுக்கோ பொண்ணுக்கோ எழுதி கொடுத்துட்றாங்க. அப்புறம் மெயின்டெனன்ஸ் பண்ணலைன்னா இதெல்லாம் எழுதி கொடுத்துட்டு ரொம்ப ஆசையெல்லாம் எழுதி கொடுத்துருவாங்க. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், எழுதி கொடுக்காதீங்க, வில்லு தயார் பண்ணி வச்சிங்க. வில் தயார் பண்ணி லாஸ்ட் மினிட்ல அதை டிக்ளேர் இது பண்ணுங்க. இது கொடுங்க. உங்க உ- உங்களுடைய பொண்ணு சொத்தை நம்ம யாரும் எடுத்துக்க போகிறதில்ல. ஆனால் பொண்ணுக்கோ பையனுக்கோ கொடுக்கும்போது you write a will and keep it and see after your death only it should come. அதை கிளியராக சொல்லிட்டு இருக்கோம். இல்லைன்னா இப்போ பேரண்ட்ஸ் ஆக்ட்னு ஏன் வந்திருக்கு? சும்மா வரல. இப்போ பேரண்ட்ஸ் ஆக்ட்லேயே ஒன்ஸ் எழுதிட்டா முதல்லலாம் கிடையாதுன்னு இருக்கா. இப்போ கோர்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் அவங்களுக்கே ரீகைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு, of course there is some there are some difficulties in getting back, அதுவும் இருக்குது. ஸோ இந்த இ- இதெல்லாம் இருக்குது. So what we expect the government, certain things government should do. They are collect taxes from us, இல்லையா? டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணும்போது they also got a duty. அப்போ நம்ம என்ன கவர்மெண்ட் பண்ணணும்னு நாமளும் சொல்லணும் ஆஸ் எ சீனியர் சிட்டிசன் ஃபாரம்லேருந்து. Because individuals வந்து அவங்க ஓட் போ ஓட் பண்ணும்போது ஒரு பார்ட்டி எலெக்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, எலெக்ட் பண்ணுறாங்க, அவங்க மட்டும் அவங்களுடைய இது அவங்களுக்கு இது கிடையாது. நம்ம வந்து we can say what should be the requirement சொல்கிறதுக்கு ஒரு ஆர்கனைசேஷன். அது இந்தியாவில் ரொம்ப லேக்கிங்காக இருக்குது. நம்மளுடைய மைக்ராஸ்கோபிக் மைனாரிட்டி எட்டு கோடி, ஒன்னே ஒன்னே கால் கோடியில் நம்ம எவ்வ- எத்தனை பேர் ஆர்கனைஸ்டாக இருக்கோம்னா இருபத்தோரு ஆர்கனைசேஷன் தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. மீன் ஐம்பதே கூட வச்சுங்களா. So people are not organised. So there is a need for us to get organised and இந்த மாதிரி மீட்டிங்ஸ் போட்டு கன்வே பண்ணி போனால் தான் what is our right. அப்போ வரும்போது Article forty forty one of the Constitution இருக்குது, Directive Principles of the Constitution. அது பிரகாரம் ஜீவாதார உரிமை, அது கொடுக்கலன்னா கவர்மெண்ட் மேலே கேஸ் போடலாம். அதுதான் அந்த அது அதுலேருந்து டிரைவ் பண்ணி சில சட்டங்கள் இயற்றினால் நமக்கு அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அது அப்ளிகபிள் ஆகும் ஆகணுன்றது தான். அதுக்கு தான் நம்ம எல்லாம் பாடுபட்டுட்டு இருக்கோம். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நியூ நேஷனல் ஓல்டு பாலிசி ஒன்று கொண்டு வந்தாங்க நைன்டீன் நைன்டி நைனில். But implementation is not taken place. அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் என்னோட சீனியர் ராமசாமி இங்கே இருக்கார். இந்த ஃபாஸ்கட்டான் ஆரம்பிக்கும் போது கங்காதரன் சார் அவங்க வந்திருக்காரு. அவங்க எல்லாமே they were asking for Tamil Nadu government also should come to the aid of the seniors, what is to be done அப்படின் போது some some body should create create some body that will be helping to the senior citizen மாதிரி பண்ணணும் சொல்லி இன்னைக்கு வரைக்கும் வரல. But happily, I don't want to take much of your time. Still twenty ஒனில் இந்த கவர்மெண்ட் ஆட்சிக்கு வரும்போது நான் எந்த கவர்மெண்ட்டையும் சப்போர்ட் பண்ணுறதோ அப்போஸ் பண்ணுறதுக்கு இல்லை, but statement of fact, two thousand twenty ஒனில் வந்தவுடனே சீனியர் சிட்டிசன்ஸ் பாலிசி எவால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் நான் தான் இப்போ நாங்கள் இங்கே இருக்கிற அசோசியேஷன்ஸ் எல்லாம் கன்சல்ட் பண்ணி there was a meeting, we attended, we gave our views. அதுக்கப்புறம் இருபத்தெண்டு இருபத்தி மூணில் the Government of Tamil Nadu issued a G O. அந்த G O was somewhat better, but it was not implemented. Again we are on the foot, pursue பண்ணிகிட்டே இருந்தோம். To to for your information, with the HelpAge India, our uh, Babu and Muthukumaran guiding us, we are able to prepare a uh, parallel commission, Elders Commission, அல்லது Senior Citizen Commission, whatever you call. இதுக்கு பேக்ரவுண்ட் என்னன்னா, கேரளாவில் they are always ahead of us. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, Elders Commission two thousand twenty five அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் இருபத்தஞ்சில் சட்டசபையில், கேரளா சட்டசபையில் இந்த ஆக்டை கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண பிறகு, as already we are working for that, அந்த காப்பியும் எடுத்துகிட்டு வந்து we had two round of discussion with the director, Social Welfare Department, Tamil Nadu கவர்மெண்ட்டோட போனோம். Then Tamil Nadu, they were convinced. Then they went to Kerala and their counterpart போய் பேசி இது, uh, ஒரு அளவுக்கு வந்திருக்காங்க. Yes, this can be implemented in Tamil Nadu also, similar to that of Kerala. நம்மளும் ஒரு பண்ணலாம்னு சொல்லிட்டு வி நாங்கள் ஒரு பதினேழு பதினெட்டு அசோசியேஷன் உட்காந்து ஒரு நாளைக்கு ஹெல்பேஜ் இந்தியா ஆஃபீஸில் we prepared a parallel memorandum and what should be. அது பார்த்தா அவங்க கேரளா வந்து நாலு கோடி பாப்புலேஷன், அவங்களுடைய constitution of the commission was less. நமக்கு எட்டு கோடி population. So what should be, who should be the chairman, who should be vice chairman, what are the officers, what is our role? நம்ம சீனியர் சிட்டிசனுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு பேர் கொடுக்கணும் ரெப்ரசன்டேஷன் அசோசியேஷன். கொஞ்சம் தண்ணி கொடுக்கணும். ஸோ அதை கொடுக்கணும்னு சொல்லி, அது தவிர எஸ்சி எஸ்டி கொடுக்கணும் ஒன்று, விமன் கொடுக்கணும். இந்த மாதிரி we have.
இந்த மாதிரி we have been கொடுத்து ஃபைனலைஸ் ஆயிருக்கு. And happy information, yesterday we met M S Sangeetha, I A S, Director, Social Welfare Department. She was glad, said all your suggestions have been taken and it has been finalized as a draft for putting before the council, but it is under. Uh, so I met our uh, Anbarasan sir, he was Minister for M S M E and also an M L A for our constituency. We used to visit very often, at least two, three times, four times in a month. So he used his officers and he has given to the Chief Secretary, Mister Muruganandam, this uh, our uh, papers, and we hope it will be pursued. And we told them before this election at least you should do it. இதெல்லாம் நம்ம சொன்னால் இந்த அட்லீஸ்ட் எலெக்ஷன் முன்னாடியே அது ஓட்டெல்லாம் நம்ம போடுறோம், போட்டு போட்டு போடுறோம். ஆனால் வந்து நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். கண்டிப்பாக சொல்லணும். சொல்லலைன்னா தான் நம்ம தப்பு. ஏன்னா after all what we want, இந்த ஒரு ஆக்டை பாஸ் பண்ணீங்கன்னா அந்த ஆக்டில் டிரைவ் ஆகிற பெனிஃபிட் is நிறைய. அது நிறைய நீங்கள் நல்லா போய் கேட்டு பாருங்கள். So when the act is passed, we have got a right to demand. Otherwise, if a G O does not, automatically it will not give. சும்மா இருக்க ஜிஓ இருக்கும், பணம் இல்லைன்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எஃபர்ட்ஸ் எடுத்து நாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய இந்த for example O A P, old age pension, இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி இரநூறு. ஒரு நாள் ஆயிரத்தி இரநூறுனா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ? ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூறு முப்பது அளவு தான் என்ன கிடைக்கும்? இது முடியுமா? யாரால வாழ முடியுமா? ஆ இந்தியாவிலே ஆந்திராவில் தான் மூவாயிரம், அதுவும் இப்போ தான் கொடுக்குறாங்க. ரீசெண்ட்லி ஒரு last year revision. We demand at least five thousand should be given. இந்த மாதிரி அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ரயில்வே, யூபிஏ கவர்மெண்ட்டில் ரயில்வே கன்செஷன் கொடுத்துருந்தாங்க, நம்மளாம் வாங்கினோம். என்ன தப்பு பண்ணோம் நம்ம? It was withdrawn, okay, withdrawn during Covid period, okay. Then why why are not restoring it? Central கவர்மெண்ட்டை கேட்குறோம், they are not doing it. Parliamentary standing கமிட்டின்னு இருக்குது, அவங்க ரிப்போர்ட் கொடுத்தா கேட்கணும். ஆனால் அதையும் இந்த கவர்மெண்ட் கேட்க மாட்டேங்கிறாங்க. கவர்மெண்ட் அட் சென்ட்ரல் வேறு government, okay. Why you are penalising? After all ஒரு இதில் என்ன சேவிங்னா only two thousand crores. Indian government budget fifty lakhs of crores and you are paltry sum. I gave a memorandum to Missus Kanimozhi M P. அவங்க எலெக்ஷன் நீங்கள் முன்னாடி இந்த இங்கே டிமாண்ட் கொடுங்க. நீங்கள் பார்லமெண்ட்டில் டிஃபன் காஃபி சாப்பிட்ற எக்ஸ்பென்ஸ் தான் ரெண்டாயிரம் கோடி, இதை ஏன் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் பார்லமெண்ட்டில் பேசுங்கன்னு சொல்லி மகஜரையும் கொண்டே கொடுத்து தான் பேசினேன். இப்போ இருக்குன்னு சொன்னாங்க, சிரிச்சாங்க. இன்னும் நடக்கல. Unfortunately, I don't know why the government should be so angry with this senior people, and it is very very small. Two thousand crore is nothing for the central government. We know that very well. We worked in government, so you know that is மனம் இல்லை. ஸோ அதெல்லாம் சரியில்லைன்றதை நிறைய நம்ம சீனியர் சிட்டிசனுக்கு என்ன சொல்கிறோம்? We met Subbarao, he was Reserve Bank governor. Sridhar நேத்திக்கு அந்த ப்ரோபஸ் கிளப்புக்கு வந்திருந்தார். அப்போ நான் நானும் அவர்கிட்ட சொன்னேன், சார் நீங்கள் வந்து டைரக்டராக இருக்கும்போது ஐ மெட் யூ. சுப்பாராவ் கிட்ட ஒரு அப்போ கேட்டது நான் half per half percent extra for the pensioners. இப்போ அறுபது வயசுக்கு மேலே யார் டெபாசிட் பண்ணாலும் அவர் இப்போ நம்ம ரெண்டு பர்சன்ட் கொடுக்கணும்னு கேட்குறோம். ஏன்னா ஒரு கம்பெனியில் ஒரு நம்ம ஒரு செக்ரட்டரி இவர் பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணார். ஒர்க் பண்ணும்போது நல்லா பணம் வந்தது. ஆனால் ரிட்டையர் ஆன பிறகு அவர் அப்போ நீங்கள் அன்றைக்கி ஒன்று ரெண்டு லட்சம் கிடச்சிருக்கும். அந்த ரெண்டு லட்சம் இன்றைக்கி வந்து ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த கண்டிஷனில் அந்த at least two percent over and above, இப்போ செவன் நைன் பர்சன்ட் நமக்கு கொடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் ஆர்பிஐ இதிலெல்லாம் போயிட்டு பணம் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு பணம் போச்சு பார்த்தீங்களா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மாதிரி ஒரு இதை இந்த மாதிரி நிலைமைகளை பல விதமான இது கொடுத்துருக்கேன். நான் சார் டைம் இல்லை, நான் இருபது டிமாண்டை சொன்னால் டைம் ஆகிடும். I have circulated some points. So இந்த டிமாண்ட்ஸ் எல்லாம் நம்ம பண்ணுறதுக்கு the we require a forum. இதுக்கு வந்து நீங்கள் ரெகுலராக வரணும், ரெகுலராக வந்து கான்ஸ்டியூட் பண்ணி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் invited our chief guest Kaliyamoorthy sir, doctor Kaliyamoorthy, versatile speaker. இப்போ பேசின பிறகு நீங்கள் எப்படி இருக்கும்னு அவரை பற்றி எனக்கு தெரியல. நாங்கள் கூப்பிடும்போது எங்களுடைய ரவீந்திரன் சொல்லிட்டு எங்கள் செக்ரட்டரி தான் அவர் கூப்பிட்டு சொன்னார். பண்ண பிறகு இப்போ பேச போகிறது உங்களுக்கு தெரியும். அவ்வளோ பிரமாதமாக நம்ம சப்ஜெக்டையும் கேட்டுக்கிட்டு இப்போ நீங்கள் இங்கே பேச போகிறார் நம்மிட. அவர் வந்து திருச்சியிலேருந்து அவருடைய ஹெட் குவார்ட்டர் எஸ்பிஆர் ரிட்டையர் ஆகிட்டார். ரிட்டையர் ஆகிட்டு இங்கே வந்து இங்கே வந்து கூப்பிட்டதுக்கு ஆ சரி. ஸோ அவர் எங்கள் நம்ம அழைப்பு ஏற்று இங்கே வந்திருக்காரு. அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். அடுத்து கங்காதரன் சார், அவர் வந்து is not new to him. இதை ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இங்கே வந்து இதே மாதிரி இந்த மீட்டிங்கில் பேசியிருக்காரு. பேசிட்டு அவர் ஹெரிட்டேஜ் இந்தியான்ற ஒரு ஆர்கனைசேஷனுடைய ஃபவுண்டர். எல்லாமே ஒர்க்கிங் டுவர்ட்ஸ் டு this தான். He will our United நேஷன்ஸுடைய பல இதுக்கெல்லாம் போயிருக்காரு. அவர் அதை பற்றி அவர் பேசும்போது ஒரு டீட்டெயில்ஸ் கொடுப்பார். I don't want to cross into my compere work. So then நம்ம இவர் சாய் மெட்ரி சாய் மேட்ரிமணி, அவர் வந்து Panchapakesan sir is very very helpful to us. நமக்கு இன்றைக்கி எப்பவுமே உணவளிப்பார் நமக்கு எல்லாருக்குமே. இங்கே இங்கே பல நிகழ்ச்சிகள் அவருக்கு வந்து நல்லா அவர் சம்பாதிச்சாலும் எங்கே வந்தாலும் இந்த மாதிரி இந்த மாதிரி பப்ளிக் இதில் வந்து நம்மளோட இணைந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சீனியர் சிட்டிசன் நம்ம எங்களுக்கெல்லாம் guide and philosopher so Ramasamy sir இங்கே உட்காந்துருக்காரு. நாகராஜன் இவங்கெல்லாம் ஸ்டால்வர்ட்ஸ். இங்கே இங்கே இங்கெல்லாம் இருந்துட்டு போனவங்கெல்லாம் இப்போ they were all seated here, now they are here. Just ஏன்னா என்ன இன்னொரு இந்த ஆர்கனைசேஷனையே ப்ரோபஸ் கிளப்பினுடைய பிரசிடென்ட் பாலாம்பாள் தான் ஆரம்பித்தாங்க ரெண்டாயிரத்து எட்டில் நினைக்கிறேன். அப்போ நாங்கள்லாம் இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி எட்டு ஆரம்பித்து மிஸ்டர் ராஜசேகரன் ஐஆர்எஸ் அவர் தான் ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தார். இன்றைக்கி முடியல, அவரால் வர முடியல. அவர் தான் எங்களுக்கெல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காரு. இப்போ we are doing it. So அவர் மீனாட்சி சுந்தரம் அவர் அவருடைய ஜெனரல் செக்ரட்டரி, ரொம்ப ஆக்டிவாக எல்லா ஊருக்கும் ஒரு பிரச்சனைன்னா கரூரில் ஒரு வீட்டில் ஃபேமிலி பிரச்சனை இவர் போய் இன்டர்வியூ பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக செட்டில் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதனால் இப்போ நான் கூட நங்கநல்லூரில் ஒரு மீட்டிங் மன that is ரொட்டீனாக அந்த மீட்டிங்ஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா எல்லாருக்கும் போர் அடிக்கும். அதனால் பர்சனலாக ஏதாவது ப்ராப்ளம், இந்த ஒய்ஃபு லைஃப்லேயே மோசமாக என்ன ஒய்ஃப் இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுடைய இதெல்லாம் எங்களை ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இது கலெக்ட் பண்ணுறாங்க, அவங்க பிஹெச்டி பண்ணுறாங்க, அவங்க அதுக்கிட்டலாம் போய் பேசுகிறாங்க.
வந்து அந்த பாடலாம், என்ன வேணால் பண்ணலாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி அவங்கள போய் வீட்டில் மீட் பண்ணுறது, இந்த மாதிரி சில ஒர்க்குகளை செய்கிறோம். அதை கண்டினியூ will do இட்னு சொல்லிக்கிட்டு என் உரையை முடித்துக்கிறேன். வணக்கம்.